அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஆசீவகம் ஊழ் கோட்பாட்டை விளக்கும் திருவள்ளுவர் என்பது பற்றி பார்ப்போம். நமது ஆதிசமயம் ஆசீவகம் அறிந்திட அதன் சீவ ஒளியியல் 5 உண்மைகள் 9 ஒளிக்கதிர்கள் தெரிந்திட ஆசீவக அறிவரெனும் சித்தர் ஞானம் தெளிந்திட அவர்தம் அருங்கலை தமிழ் சோதிடம், தமிழ் ஓகம், தமிழ் மருத்துவம், ஐம்பச்சி வைத்தியம், தமிழர் அரசியல் அனைத்தும் கற்றிட மீட்டிட மக்களிடம் சேர்த்திட தமிழ்ச்சுடர் வலையொலி உறுப்பினராகி ஆசீவகம் சுடரொளியை பின்தொடருங்கள். இன்றைய சூழலில் இந்திய சமயங்கள் அனைத்தும் வினை கோட்பாட்டிற்கு முதன்மை தந்து இயங்கும் போது விதிவிலக்காக விதி எனும் ஊழ் கோட்பாட்டிற்கு முதன்மை தந்து இயங்குவது ஆசீவகம் சமயம் ஆகும். நமது ஐயன் திருவள்ளுவர் தனது திருக்குறளில் ஊழ் பற்றி ஒரு அதிகாரத்தையே எழுதியுள்ளார். இதில் இடம்பெறும் 10 குறட்பாக்களின் பொருளினை நாம் பார்ப்போமே ஆனால், ஒருவனுக்கு ஒரு பொருளோ அல்லது நிகழ்வோ ஆவதற்கு காரணமான ஆகூலினால் சோம்பலில்லா தன்மை தோன்றும். அதுபோல் ஒருவனை விட்டு ஒன்று செல்வதற்கான போகூலினால் சோம்பல் தன்மை உண்டாகும். அதே நேரம் ஒருவனுக்கு அழிவு உண்டாவதற்கான இள ஊழ் செயல்படும் போது அது அவனை அறிவற்றவனாக்கும். ஒருவனுக்கு ஆக்கத்தை தருவதற்குரிய ஊழ் செயல்படும் போது அது அவனது அறிவை அகலச் செய்யும். ஒருவன் எத்தகைய நுண் பொருளினை உடைய நூல்களை கற்றாலும் அவனுக்குள்ள உண்மை அறிவுதான் அவனிடம் மேலோங்கி நிற்கும். உலகத்தின் இயல்பு இரண்டு வகையானது. ஒன்று செல்வம் உடையவராய் இருத்தல், மற்றொன்று அறிவு உடையவராய் இருத்தல். அதாவது இவை இரண்டுக்குமான ஊழ் வெவ்வேறானவை. ஊழினுடைய ஆற்றலினால் நல்லவைகள் தீயவைகளாகவும் தீயவைகள் நல்லவைகளாகவும் தோன்றும். ஊழினால் ஒருவனுக்கு ஒதுக்கப்படாத பொருளை அவன் என்னதான் பாதுகாத்தாலும் அது அவனை சாராது, நிலைக்காது. அதுபோல் அவனுக்கென ஊழினால் ஒதுக்கப்பட்ட பொருளை எடுத்து வீசிவிட்டாலும் அது அவனை விட்டு போகாது, அவனை வந்து சேரும்.
ஒருவன் கோடி கோடியாய் செல்வத்தை சேர்த்திருந்தாலும் கூட அந்த செல்வத்தில் அவனுக்கு ஊழ் ஒதுக்கிய அளவை தாண்டி அவரால் அனுபவிக்க இயலாது. அதுபோல் ஒருவனுக்கு ஊழினால் வரும் துன்பங்கள் அவரை வருத்தாமல் நீங்கி விடுமேயானால் பொருளில்லாத ஏழைகளும் துறவரத்தை மேற்கொண்டு விடுவார்கள் அல்லவா? அதாவது ஒருவனுக்கு ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்ற ஊழ் இருக்கும்போது அவன் அதிலிருந்தும் தப்பிவிட முடியாது. நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும்போது அவற்றை நல்லதாக பார்ப்பவர்கள் அவை நடக்காத போது துன்பப்படுவது எதற்காக? ஊழை விட வலிமையானது இங்கு வேறு எதுவும் இல்லை. ஒருவன் தான் விரும்பும் வேறொன்று தனக்கு நடைபெற வேண்டும் என்று விரும்பினாலும் ஊழின் ஆற்றலுக்கு உட்பட்ட நிகழ்ச்சியே அவனுக்கு முன்வந்து நிற்கும் என இவ்வாறெல்லாம் ஊழை பற்றி திருக்குறளில் திருவள்ளுவர் கூறும் கருத்துக்கள் எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிப்போமே ஆனால் அவை அனைத்தும் ஆசீவக சமயத்தின் ஊழ் கோட்பாட்டை விளக்குவதாக அமைந்திருப்பதை காணலாம். ஆசீவக கோட்பாடான பெறுதல், இழத்தல், துக்கம், சுகமுறுதல், அவை நீங்குதல், பிறத்தல், சாதல் இவையெல்லாம் ஒரு உயிர் கருவிற்பட்டபோதே அவ்வுயிரில் கலந்து விடுகின்றது. அதன் அடிப்படையிலேயே ஆசீவகர்கள் ஆக்கத்திற்கு காரணமான ஊழை ஆகூழ் என்றும் இழப்பிற்கு காரணமான ஊழை இளவூழ் என்றும் கருதுகிறார்கள். அதுபோலவே இங்கு கூறப்பட்டுள்ள பெறுதல் முதல் சாதல் வரை உள்ள எல்லா செயல்பாடுகளுடனும் ஊழை தொடர்பு படுத்துவது ஆசீவக மரபு. அதுபோலவே திருக்குறளில் ஊழ் அதிகாரத்தில் இடம்பெறும் 10 குறள்களும் ஆசீவக ஊழ் கோட்பாட்டையே பிரதிபலிக்கிறது என்பது நாம் எண்ணி பார்க்க தக்கது. ஆசீவகத்தின் ஊழ் கோட்பாட்டை விளக்கும் விதத்தில் அமைந்த திருக்குறளில் ஒன்றாக இடம்பெறுவதுதான் பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம எனும் திருக்குறள். தொல்காப்பியத்திலும் பால்வரை தெய்வம் எனும் இடத்தில் தெய்வம் என்ற சொல் ஊழ் என்ற பொருளில் கையாளப்பட்டுள்ளது.
வடமொழி நூலான சத்தரிசன சமுச்சயத்திற்கு எழுதப்பட்ட உரையில் மனிதர்கள் தாம் பெற வேண்டியதை பெறுகிறார்கள், ஏனெனில் ஊழ் ஆற்றலை தாண்டி செல்ல முடியாது. அதனால் நான் துன்புறுவதும் இல்லை, வியப்படைவதும் இல்லை. நமக்கென நியமிக்கப்பட்டது பிறர்க்கென ஆவதில்லை என குறிப்பிடும் உரையாசிரியர் இவை பூரணர் என்ற தலைவர் கூறிய எண்ணங்கள் என கூறுகிறார் என்பதோடு இங்கு தலைவராக கூறப்படும் பூரணர் என்பவர்தான் நம் ஆசீவக சமய தலைவரான பூரண ஐயனார் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.